நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபருங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TV, washing machine, home theatre இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் காசு கொடுத்து வாங்கவே வேண்டாம். நம்ம 115 ரத்தூர் என்டர்பிரைசஸில் ஃப்ரீயாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மினிமம் ஒரு 1999க்கு பர்ச்சேஸ் பண்ணால் போதுங்க. குலுக்கல் முறையில் இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாஷிங் மிஷின் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க பாருங்க, செமையாக இருக்குது. ஸோ அது கோத்ரேஜ் வாஷிங் மிஷின் கம்பெனியோட தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 43 இன்ச் ஸ்மார்ட் டிவி கொடுக்குறாங்க பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது. 43 இன்ச்சில் ஸ்மார்ட் டிவி, அது செகண்ட் ப்ரைஸ்க்கு. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஹோம் தேட்டர் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாக இருக்குது பாருங்க, இதுவும் செமையாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரைஸாக கொடுக்குறாங்க இந்த ஹோம் தேட்டர். அது மட்டும் இல்லாமல் ஃபோர்த் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை 5 பேர்த்துக்கு 12 லிட்டர் குக்கர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நம்ம 115 ரத்தூர் என்டர்பிரைசஸ் வந்து மினிமம் நீங்கள் 1999க்கு பில் போட்டீங்க அப்படின்னாலே போதுங்க. குலுக்கல் முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கும். ஜான்வரி 25ஆம் தேதி இந்த குலுக்கல் நடக்குது. சப்போஸ் நீங்கள் ஒரு 6000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தாராளமாக 3 கூப்பன் போட்டுக்கலாம். 10,000 ரூபாய்க்கு பண்ணீங்கன்னா 5 கூப்பன் போட்டுக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. ஸோ 1999க்கு பர்ச்சேஸ் பண்ணாலே உங்களுக்கு இந்த வேலெட் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு பிரகாசம் பஸ் ஸ்டாப் இருக்குது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெட்டர் ஷோரூம் மேலே தான் 115 ரத்தூர் என்டர்பிரைசஸ் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏதாவது டவுட்ஸ்னா காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.